அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் ராஜ்மோகன். சில நாட்கள் முன்பு பாஜக மதுரையில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. பகுத்தறிவு தந்தை பெரியாரை குறித்தும் பேரறிஞர் அண்ணாவை குறித்தும் ஒரு காணொலி போட்டு சிறுமைப்படுத்துனாங்க. உடனே தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக நான் பாஜகவை கடுமையாக கண்டித்து இரண்டு பக்க அறிக்கையை நான் வந்து ரிலீஸ் பண்ணேன். இந்த அறிக்கையை ரிலீஸ் பண்ணியே ரெண்டு நாள் ஆச்சு. ஆனா இந்த ரெண்டு மூணு நாள் இதையெல்லாம் கண்டும் காணாமல் இருந்த சில ஊடகங்கள்ல சில வாடகை வாய்களை விலக்கி வாங்கி அவர்களை வழி நடத்தக்கூடிய இந்த திடீர் திமுக முதலாளிகள் தங்களுடைய வாடகை வாய்களை பயன்படுத்தி இன்னைக்கு காலையில இருந்து ஒரு பொய் விஷம பிரச்சாரத்தை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னது, பெரியாரை பத்தி தப்பா பேசியிருக்கிறாங்க, தவெக மௌனம் காக்கிறது, தவெக தரப்புல கண்டனமே வரல. உங்க கட்சி மாதிரி, உங்க முதலாளி கட்சி மாதிரி அட்மினை வைத்து அடிப்பதல்ல தமிழக வெற்றி கழகம். நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் எழுதுகிற ஒவ்வொரு சொல்லும் என்னுடைய தலைவரின் அனுமதியோடு அவர் குரலாக மட்டும்தான் நான் எழுதுகிறேன், பேசுகிறேன், ஒலிக்கிறேன். இப்ப இந்த ரெண்டு நாள் இந்த கண்டன அறிக்கையை பார்க்காம எங்க உல்லாச பயணம் போயிருந்தீங்களா? ஊட்டி மலர் கண்காட்சி பார்க்க போயிருந்தீங்களா? சீர்திருத்த கேள்வி எல்லாம் கேட்பீங்களே, குளிர் எப்படி இருக்கிறது, குளிர் குளிராக இருக்கிறது அப்படின்னு வெதர்மேனா மாதிரி வெதர்மேன் ரிப்போர்ட் போட்டுக்கிட்டு இருந்தீங்களா? அப்புறம் திமுகவுடைய கூட்டணி கட்சி தலைவர்களா இருக்காங்க பாருங்க, அந்த மாண்புமிகு அண்ணன்கள் அப்படி போற போக்குல செய்தியாளர் கேள்விக்கு தவெக வந்து கடுமையா கண்டனம் தெரிவித்ததை அப்படியே மூடி மறைச்சு பெரியார் அவங்க முழுசா உள்வாங்கி இருக்கிறாங்களான்னு கேள்வி கேட்கறாங்க. நான் ஒரு கேள்வி கேட்கிறேங்க, மதிப்பிற்குரிய அண்ணன்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். உலக அரசியல் வரலாற்றுல பாஜகன்னு ஒரு கட்சி எங்களுடைய கொள்கை எதிரின்னு டிக்ளேர் பண்ணி ஆரம்பிக்கப்பட்ட ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம். கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே டிமானிட்டைசேஷன்ல ஆரம்பித்து டீலிமிட்டேஷன் வரைக்கும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நஞ்சாக நிற்கிற பாஜகவை எதிர்க்கும் துணிச்சல், துணிவு, திராணி இருக்கக்கூடிய ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம். மதவாதத்தை பேசக்கூடிய அதே பாஜகவினுடைய மறைமுக ஊதுகுழலா இருக்கக்கூடிய திமுகவை விமர்சிக்கும் தைரியம் உங்களுக்கு இருக்கிறதா? சொந்த கட்சிக்காரன், சொந்த கட்சி மாவட்ட செயலாளர் கூட்டணி கட்சியினுடைய கொடிக்கம்பத்துல கொடியேத்த முடியல, வேதனைப்படுறீங்களே, கண்டிக்க முடியுதா? உங்க கட்சியை சார்ந்த எத்தனையோ தோழர்கள் இதே கூட்டணி கட்சி மீது கொஞ்சம் கூட மட்டுமரியாதை இல்லாம அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்த மந்திரிமார்களை திருப்திப்படுத்த கொத்து கொத்தா அரெஸ்ட் பண்ணி பல கேச போட்டு உள்ள தள்ளுறாங்க. அப்பெல்லாம் நீங்க ஏதாவது கண்டிச்சிருக்கீங்களா? வேங்கை வயல் தொடங்கி வேதனை வயலா அதை மாத்தி குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய அந்த பாதிக்கப்பட்டவர் மீது அவர்தான் குற்றம் செஞ்சார்னு ஒரு பொய் நரேட்டிவ் போட்டுட்டு இருக்கிறாங்களே, இதுல எதையாவது நீங்க வெளிப்படையா நீங்க கண்டிச்சிருந்தா பெரியாரின் பாதையில் இன்னும் நிக்கிறீங்கன்னு நாம சொல்லலாம். ஆனா அப்பெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு எப்ப திமுக அரச தவெக விமர்சனம் செஞ்சாலும் எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்லுவீங்க? இவங்க பாஜகவுடைய பி டீம், பாஜகவுடைய பி டீம், பாஜகவுடைய ஏ டு இசட் எல்லா டீமுமாக இருக்கக்கூடியது உண்மையிலேயே திமுக தான். இந்த அறிக்கை இந்த நேரத்துல நான் சுட்டி காட்டணும். ஏன்னா இவங்க தான் நம்ம அறிக்கையை விடலன்றாங்களே, எவ்வளவு டீட்டெயில்டா அறிக்கை விட்டுருக்கோம் பாருங்க. தமிழ்நாடு எப்போதும் மதசார்பற்ற பூமி, சமூக நல்லிணக்கம் போற்றும் மண், சகோதரத்துவம் பேணும் மாநிலம். இங்கு விஷத்தையோ விஷமத்தையோ விதைத்தால் அந்த முயற்சி துளி அளவு கூட துளிர்க்காது. மாறுவேடத்தில் மறைந்து கொண்டு மக்களை ஏமாற்றும் வேலையைத்தான் மதுரையில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றின் வாயிலாக பாஜக செய்ய முயன்றுள்ளது. அந்த முயற்சியின் ஒரு பகுதியாகத்தான் காணொலி ஒன்றை காட்டி அதில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணாவை களங்கப்படுத்த நினைத்துள்ளது. பெரியாரின் கடவுள் மறுப்பு கொள்கையில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்பதை உறுதியாக அறிவித்துவிட்டு அரசியல் பயணத்தை தொடங்கிய இயக்கம்தான் தமிழக வெற்றி கழகம். ஆனால் சாதி மறுப்பு, தீண்டாமை ஒழிப்பு, சமூக நீதி, பெண் கல்வி, பெண்கள் முன்னேற்றம் என பெரியார் இந்த தமிழ் சமுதாயத்துக்கு ஆற்றிய தொண்டுகளை யாராலும் மறக்க இயலாது. இத்தகைய காரணங்களுக்காகவே அவரை தனது கொள்கை தலைவராக தமிழக வெற்றி கழகம் ஏற்றுள்ளது. அது மட்டும் கிடையாது, முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஒரு பெரிய சோசியல் ரிஃபார்மருங்க நம்முடைய கொள்கை தலைவர் பெரியார். சமூக சீர்திருத்தவாதியான பெரியாரை கடவுள் மறுப்பு கொள்கை என்ற ஒற்றை வளையத்துக்குள் மட்டும் அடைக்கும் வேலையை ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து செய்து வருவதை வன்மையாக கண்டிக்கிறோம். இம்முயற்சி ஒருபோதும் வெற்றி பெறாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் பெரியாரோடு நிற்காமல் கனிவின் திருவுருவமான பேரறிஞர் அண்ணாவையும் அவதூறு செய்யும் முயற்சியை மதுரை நிகழ்ச்சியில் பாஜக கையில் எடுத்துள்ளது. தமிழ், தமிழர், தமிழ்நாட்டிற்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்த அரும்பெரும் மனிதர் தலைவர் அறிஞர் அண்ணா. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற தாரக மந்திரத்தை சமூக நல்லிணக்கத்திற்காக இம்மண்ணிலே ஓங்கி ஒலிக்க செய்தவர் அண்ணா என்பதை தமிழகம் அறியும். இன்றளவும் தமிழக மக்களின் மனங்களில் நீக்கமற நிறைந்திருக்கும் தலைவர்களான தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா ஆகியோரை களங்கப்படுத்தும் முயற்சிக்கு துரும்பளவு பலன் கூட கிடைக்காது. இதை ஏற்கனவே பாஜக அறிந்திருந்தாலும் மீண்டும் உணரத்தான் போகிறது. அரசியல் பேச மாட்டோம் என்று சொல்லிவிட்டு பாஜக செய்த நரித்தந்திர வேலைகளில் ஒன்றுதான் இந்த விஷமத்தனமான காணொலி உத்தி. நரி பரியானதையும், அதாவது குதிரையா மாறிச்சு, நரி பரியானதையும் பின்னர் மீண்டும் பரி நரியானதையும் பார்த்த மதுரை மண்ணில் தான் தமிழக அரசியலில் தன்னை பரியாக மாற்ற நினைத்து ஊழையிடும் இந்த வேலையை பாஜக செய்துள்ளது. இதை விட பாஜகவை என்னங்க கண்டிப்பாங்க? இதை மாதிரி யாராவது கண்டிச்சிருக்காங்களா? தமிழ்நாடு சமூக நீதிக்கும் சகோதரத்துவத்திற்கும் பெயர் பெற்ற சமத்துவ பூமி. இங்க பிளவுவாத அரசியலை பாஜக எந்த வடிவத்தில் எந்த வேடத்தில் செய்தாலும் தமிழக மக்கள் அதை முறியடிப்பர். இதை எங்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம். ராஜ்மோகன், கொள்கை பரப்பு செயலாளர், தமிழக வெற்றி கழகம். இதுக்கு பேர் கண்டனம் இல்லையா?
இந்த கண்டன அறிக்கை வந்தப்பெல்லாம் நீங்க எங்க கண்ணை மூடிக்கிட்டீங்களா? காதை மூடிக்கிட்டீங்களா? ஒண்ணு கேக்குறேங்க, இந்த கூட்டத்திற்கு, இந்த ஆர் எஸ் எஸ் அஜெண்டாக்கு அனுமதி கொடுத்தது யாரு? பாஜக அரசு திட்டமிடுது, திமுக அரசு ஏன் அனுமதி கொடுக்குது? பாஜக அரசு ஆர் எஸ் எஸ் பேரணியை நடத்துது, திமுக அரசு ஏன் அதுக்கு அனுமதி கொடுக்குது? பாஜக அரசு ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை எல்லாம் உள்ள வந்து நடைமுறைப்படுத்துது, திமுக மாநில அரசு எல்லாத்துக்கும் எப்படி அனுமதி கொடுக்குது? அப்ப இதைத்தான் நாங்க அன்றிலிருந்து சொல்றோம். இங்க பேசும்போது மோடிக்கும் பயம் இல்ல, ஈடிக்கும் பயம் இல்ல. ஆனா டெல்லிக்கு போயிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு கையை காலா நினைக்கிற தெய்வமேனு சரணாகதி அடைந்து விட்டார் இந்த நாட்டினுடைய மிக முக்கியமான இந்த தமிழ் மாநிலத்தினுடைய முதல் முறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள்.